ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோலேருந்து ரொம்பவும் கம்மியான விலையில் நான் வாங்கின ப்ராடக்டோட ரிவ்யூவை தாங்க நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு soap holder வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா காம்போவாக கொடுத்துருந்தாங்க, ரெண்டு இது கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டிக்கரும் கொடுத்துருந்தாங்க. சூப்பராகவே இருக்குது. இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கொஞ்ச நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகுது. நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம அது டைல்ஸில் அது வந்து அதை அந்த ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். அதை பீல் பண்ணிவிட்டு நம்ம டைல்ஸில் வந்து ஒட்டிடணும். ஒட்டுனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றினா கூட அது வந்து பிஞ்சு போகாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குதுங்க. அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா egg holder. இது வந்து ஆக்சுவலாக நான் போய் மீஷோவில் போய் சர்ச் பண்ணும்போது நான் வேறு ஒன்று இப்போ வாங்கணும் அப்படின்னு நினச்சி போனேன் egg ஹோல்டரில். ஆனால் எனக்கு இது வந்து பிடிச்சிருந்துச்சு. அப்போ இதையே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலான்னு ஆர்டர் போட்டேன். ரொம்பவும் சூப்பராகவே இருக்குது. ஒரே டைமில் பார்த்திங்கன்னா இதில் 30 egg வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ பெரிய சைஸில் உள்ள ஃப்ரிட்ஜ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளேயே இதை வச்சுட்டு egg வச்சுக்கலாம். வெளியிலனாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இதுவும் சூப்பராகவே இருக்குது. சோப்பு ஹோல்டரோட ரேட்டு பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போது வந்து 101 ரூபாயாக இருந்துச்சு. இப்போ வந்து 78 ரூபா. அதேமாதிரி egg ஹோல்டரோட ரேட்டு வந்து 175 ரூபாயாக இருந்துச்சு நான் வாங்கும்போது. இப்போ 166 ரூபா. இப்போ இந்த 3 ப்ராடக்டோட லிங்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். வேணுங்கிறவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் ரேட்டில் வந்து கம்மியான ரேட்டில் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து chopping board, ஸ்டீலில் இருக்கும் இல்லையா, அந்த chopping board தான் வந்து வாங்கியிருக்கேன். இதுவும் சூப்பராக இருக்குதுங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது. அதாவது வுட்டில் வந்து இருக்குது, ஆனால் ஸ்டீலில் வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். எதனால் அப்படின்னா இப்போ குக்கீஸு, கேக்கு இதெல்லாம் நம்ம பண்ணுறோம்னா சாக்லேட்லாம் கட் பண்ணணும். இப்போ வுட்டில் உள்ள கட்டிங் போர்டில் கட் பண்ணோன்னா வெஜிடபிள்ஸோட ஸ்மெல் அதெல்லாம் வரும் இல்லையா. இப்போ அதனால் செப்பரேட்டாக இதுக்கு தனியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே நினச்சி வாங்கினேன். செம்ம சூப்பராக இருக்குதுங்க. பேக்கிங்கும் பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. டேமேஜ் எதுவுமே ஆகலை. அது மாதிரி ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த சாப்பிங் போர்டோட ரேட் பார்த்திங்கன்னா 330 ரூபா நான் வாங்கும்போது. இப்போ வந்து 288 ரூபா வந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த போர்டுக்கு சைடில் வந்து கொஞ்சம் அது க்ரிப்பாக வந்து கவுண்டர் டாப்பில் நிற்கிறதுக்கு ஒரு வளைவாக வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து மெஷர்மெண்ட், அதாவது அளவுகள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சப்பாத்தி, பூரி இல்லை டோ ஏதாவது நம்ம ரெடி பண்ணுறோம், ப்ரெட்டு பண்ணுக்கெலாம் ரெடி பண்ணுறோன்னா அது வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்காக தான் நான் அது வந்து மெயினாக வந்து வாங்கினதுங்க. இது மூணோட லிங்கும் வந்து நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். வேணுங்கிறவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் கம்மியான ரேட்டில் இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.